ஒன்னு.
புறவாடியில மாடு ரொம்ப ஸ்லோ வருது, கொஞ்சம் வேகமா ஓட்டி சொல்லுங்க.
நானூத்தி எழுபது ஏழு நானூத்தி எழுபது ஏழு.
புறவாடியில மாடை கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வாங்க. புறவாடியில மாடை கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வாங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பாங்க. ஆனால் உதயபுர சிறப்பு அந்த மாடு வைக்கம் பெரியார் நகர் வீர தமிழச்சி அழகர் மாடுப்பாங்க.
அமைச்சர் சைக்கிள்
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சை ஒரு சைக்கிள்.
சைக்கிள்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஓனர் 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 என்னங்க? ஏய் ஓனர்.
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் வாங்கிட்டு போயிருங்க. அழகுமலையான் பாண்டியா சிங்கம்மாள் துணை நல்லூர் வேடன் கோயில் மாடுப்பா. நல்லூர் வேடன் மாடுப்பா.
நானூத்தி எண்பத்தி ரெண்டு நானூத்தி எண்பத்தி ரெண்டு வழி விடுங்க. மாடு வர்றதுக்கு வழி விடுங்க. நானூத்தி ஐம்பது ரெண்டு எண்பத்தி ரெண்டு ரெண்டு பேர் வழி விடுங்க. நானூத்தி அறுபத்தி அஞ்சு உள்ள போக கூடாது. நானூத்தி அறுபத்தி அஞ்சு நானூத்தி அறுபத்தி அஞ்சு
ஒருத்தர் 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 அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க.
ஆ
ஆ மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. எம்மன் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மேட்டு நீரத்தான் தங்கவேல் மாடுப்பான். மதுரை பாண்டி தங்கவேல் மாடுப்பான்.
நானூத்தி அறுபத்தி அஞ்சு நானூத்தி எழுபத்தி ஏழு வாடி வாசலுக்கு உள்ள போக கூடாது. தெளிவா சொல்லிட்டோம், உள்ள போக கூடாது.
ஒருத்தர் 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 அழகுடா அழகுடா ஆத்தாடி சூப்பர் தம்பி. எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்த. கேட்கல சத்தமா பொங்கலோ பொங்கல் கேட்கல.
பொங்கலோ
தமிழ்நாடு அதிரணும். மதுரை வீரபத்திரன் பூசாரி சார்பாக கீரைத்துறை சைவம் குமரேசன் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு மாண்புமிகு துணை முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு பைக் என
பின்னாடி மாடு வச்சிருக்கலாம் கொஞ்சம் முன்னாடி கூட்டிட்டு வாங்கப்பா. மாடு பின்னாடி இருக்கிறெல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
கயிறு எடுத்துக்கோங்க. அங்க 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 வாங்கணும்.
மூன்று பரிசுகள் ரெடியா இருக்கு.
கயிறு எடுத்துக்கோங்க. வழி விடுங்க. நானூத்தி எண்பத்தி எட்டு
மாடு பின்னாடி வச்சு வரிசையில் நிக்கிறாள்லாம் முன்னாடி வாங்க. டைம் முடிய போது. மாடு பின்னாடி வச்சு வரிசை முன்னாடி வாங்க.
ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
மாடை கூட்டிக்கிட்டு.
சிவகங்கை சீமை கரிசல் குளம் மச்சக்கால மாடுப்பான். கரிசல் குளம் மச்சக்கால மாடு முனியாண்டி கோயில் மாடு.
விடுங்க. ஓனர் ஓனர் நீங்க தூரத்துல போயிட்டு நில்லுங்க.
ஒரே ஆளு பிடிப்பான். மச்சக்கால முனியாண்டி கோயில் மாடு ஒரே ஒரு ஆள் மட்டும் பிடி.
விடுங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. ஒருத்தர் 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 மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். சிவகங்கை மாவட்டம் டி கரிசல் குளம் ஜல்லிக்கட்டு பெரிய காசிராஜன் மாடுப்பான். காசிராஜன் மாடு.
நீங்க வெளியே போங்க, வெளியே போங்க. Owner இன்ஸ் owner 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 அவன் கரிய
மாடு சூப்பர் மாடுங்க, யாரும் பிடிக்கவில்லை, மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா நிறைய கொடுப்பாங்க ஐயா, போங்க.
வேஷ்டியை போடு,
விட்டா இவனை பிடிக்கணும் போல இருக்காப்பா கடைசியில.
வேஷ்டி வாங்கி வாப்பா.
வர்ற மாடு அவனியாபுரம் கிருஷ்ணன் மாடுப்பா. அவனியாபுரம் கிருஷ்ணன் மாடு. அண்ணா உட்காருங்கண்ணே, ஒண்ணுமே தெரியல, உட்காருங்கண்ணே. அவனியாபுரம் கிருஷ்ணன் மாடுப்பா. அண்ணன் எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். அண்ணன் எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரு வாப்பா, பிரைஸ் வாங்கிக்கோங்க.
சோளங்குருணி பட்டாணி மாடுப்பா.
மாட்டுக்காரு வந்து பிரைஸ் வாங்கி
சோளங்குருணி பட்டாணி ஐயா மாடு. சோளங்குருணி பட்டாணி மாடு.
அங்க அங்க அங்க
ஒருத்தர் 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 ஒருத்தர்
தம்பி மாட்டுக்காரங்க வாப்பா, வாடி வாசல் கிட்ட வாப்பா. மாட்டுக்காரங்க வா,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் பிடிச்சி ஒருத்தர் விட்டுன்னு பிரதர்.
மாட்டுக்காரு வாடி வாசல் கிட்ட வந்து பரிசு வாங்கிக்கப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
மாட்டுக்காரு வாடி வாசல் கிட்ட வந்து பரிசு வாங்கிக்கோ.
ஆழ்வார்புரம் பர்மார் கண்ணன் சுரேஷ் சார்பாக ஆழ்வார்புரம் பர்மா கண்ணன் மாடுப்பான்.
நல்லா இருக்கும் சார்.
ஒரே ஒரு ஆள். ஒருத்தர் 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 ஒருத்தர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. தந்தை பெரியார் நகர் ஜஸ்மித் மாடுப்பா. தந்தை பெரியார் நகர் ஜஸ்மித் மாடு. கொஞ்சம் வேகமா வேகமா
வேகமா அவுத்து விடுங்க,
வேகமா அவுத்து விடுங்க. நல்லா போயிட்டு இருக்கு. இப்ப நல்லா நிக்காம போயிட்டு இருக்கு. இது மாதிரியே பண்ணுங்க தயவு செய்து. ஆமா, ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகுடா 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 தங்கப்பிள்ள விட்டுறாரா. நல்லா புடி நல்லா புடி. காலை சூப்பர், வீரர் சூப்பர். ஆஹா விட்டுட்டே தம்பி. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டு விட்டுருங்கண்ணே. கிஃப்ட் பேக்கு பட்டு புடவையெல்லாம். சிவகங்கை மாவட்டம் கீழடி காமராஜபுரம் பூமணி விஜய் மாடுப்பா.
சீக்கிரம் அவுத்து விடு, அவுத்து விடு.
பூமணி விஜய் மாடு. சிறப்பான ஒரு தரமான ஒரு ஜல்லிக்கட்டு சீரும் சிறப்புமா செம்மையா போயிட்டு இருக்கு.
மாண்புமிகு
இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டை
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு டிராக்டர், மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு பைக் என சிறப்பான முறையில் பரிசுகள் வழங்குகிறார்கள்.
பூமணி அங்க வாங்கிட்டு போ, வாங்கிட்டு வா.
ஆ புதுப்பட்டி அலங்காநல்லூர் ஒன்றியம் ராக்காயம்மன் மாடுப்பான்.
ஏ அண்டா தூக்கி வெளியே வேணே.
ஆ புதுப்பட்டி அலங்காநல்லூர் ஒன்றியம் ராக்காயம்மன் கோயில் மாடுப்பான்.
ஏய் வாங்க வாங்க வாங்க, அண்டா அண்டா.
ஏ பரிசு கொடுத்தா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வருது, மாடு வருது.
மதுரை மாவட்டம் மாடகுளம் முத்து முருகன் மகன் பாண்டி மாடுப்பா. மாடகுளம் முத்து முருகன் வாங்கி வாங்கியாச்சுனே.
மாட்டு உரிமையாளர் வெளியில போயிருங்க.
முத்து முருகன் மகன் பாண்டி மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போயிருங்க.
பா, மாட்டுக்காரன் பின்னால போயிருப்பா.
மாட்டோட ஓனர் பின்னாடி போக மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்கூடாது.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி,
மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் புடிங்கப்பா.
திராட்டி பத்து மாட்டி அவரி சுரேஷ் மாடு. தம்பி ஒருத்தர் பிடி
மாடு
தம்பி, டேய் சண்டை போடாங்கடா.
தம்பி.
டேய் டேய் சண்டை போடாங்கடா.
டேய் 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 ஐயோ சண்டை போடாங்க
ஏ சண்டை போட்டா வெளியே போயிருவீங்கப்பா. சண்டை போடக்கூடாது.
தம்பி. டேய் நானூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு நானூத்தி எண்பத்தி ரெண்டு வெளியில போற ரெடி ஆயிக்க.
சண்டை போட்டா வெளியே அனுப்பிடுவோம். சண்டை போட்டா வெளியே போயிருவீங்க. சண்டை போடக்கூடாது.
தம்பி, எங்க சார் சொல்றாங்க கேளுங்க, சண்டை போடாதீங்க. என்ன தம்பி இப்படி இருக்கீங்க? அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருக்கு தம்பி.